கர்த்தருடைய நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். வேதாகமத்தில் கேள்வியும் பதிலும். உங்கள் பதில்களையும் கருத்துக்களையும் நீங்கள் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். இன்று வேதாகமத்தில் ஆதியாகமம் இருபத்து மூன்று மற்றும் இருபத்தி நான்காம் அதிகாரங்களில் இருந்து கேள்விகள் மற்றும் பதில்களை நாம் பார்க்கலாம். சாராள் எத்தனை வருஷம் உயிரோடிருந்தாள்? சாராள் நூற்று இருபத்தி ஏழு வருஷம் உயிரோடிருந்தாள். சாராள் எந்த தேசத்தில் மரித்தாள்? எங்கே அடக்கம் பண்ணப்பட்டாள்? கானான் தேசத்திலுள்ள எபிரோன் என்னும் கீரியாத் அர்பாவிலே சாராள் மரித்தாள். மம்ரேக்கு எதிரே மக்பேலாவில் உள்ள நிலத்தின் குகையிலே அடக்கம் பண்ணப்பட்டாள். மம்ரேக்கு எதிரே மக்பேலாவில் உள்ள எப்ரோனுடைய நிலமாகிய அந்த பூமியையும் அதிலுள்ள குகையையும் ஆபிரகாம் யாரிடத்தில் வாங்கினார்? ஏத்தின் புத்திரரிடம் நானூறு சேக்கல் நிறை வெள்ளியை கொடுத்து வாங்கினார். ஆபிரகாம் தன் குமாரனாகிய ஈசாக்குக்கு பெண் கொள்ள யாரை அனுப்பினார்? தன் ஊழியக்காரனான எலியேசரை அனுப்பினார். கானானியருடைய குமாரத்திகளில் பெண் கொள்ளாமல் பெண் கொள்ள ஆபிரகாம் தன் ஊழியக்காரனை எங்கே அனுப்பினார்? நீ என் தேசத்துக்கும் என் இனத்தாரிடத்திற்கும் போய் என் குமாரனாகிய ஈசாக்குக்கு பெண்கொள் என்றார். ஆபிரகாமின் ஊழியக்காரன் எனக்கு குடிக்க தண்ணீர் தர வேண்டும் என்றபோது ரெபெக்காள் என்ன கூறினாள்? அவள் சீக்கிரமாய் தன் தோள் மேலிருந்த குடத்தை இறக்கி குடியும் உம்முடைய ஒட்டகங்களுக்கும் வார்ப்பேன் என்றாள். ரெபெக்காளை அவள் சகோதரன் எவ்வாறு வாழ்த்தினான்?
எங்கள் சகோதரியே, நீ கோடா கோடியாய் பெருகுவாயாக, உன் சந்ததியார் தங்கள் பகைஞருடைய வாசல்களை சுதந்தரித்துக் கொள்வார்களாக என்று ஆசிர்வதித்தார்கள். ஈசாக்கு ரெபெக்காளை எப்பொழுது கண்டார்? ஈசாக்கு சாயங்கால வேளையிலே தியானம் பண்ண வெளியிலே போயிருந்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது. ரெபெக்காள் ஈசாக்கை கண்டபோது என்ன செய்தாள்? அவள் ஒட்டகத்தை விட்டிறங்கி முக்காடிட்டுக் கொண்டாள். ஈசாக்கு தன் தாய்க்காக கொண்டிருந்த துக்கம் நீங்கி எப்பொழுது ஆறுதல் அடைந்தார்? ஈசாக்கு ரெபெக்காளை தனக்கு மனைவியாக்கிக் கொண்டு அவளை நேசித்த போது. மற்றுமொரு பதிவில் சந்திக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.